Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் சங்கர விஜயங்களும் ஆச்சாரியால் குறித்த மற்ற நூல்களும். ஆச்சாரியாலின் சரித்திரத்தை சொல்வதற்கென்றே ஏற்பட்டதாக சங்கர விஜயங்கள் என்று சொல்கிற பல புஸ்தகங்கள் பல பெரியவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பிருகத் சங்கர விஜயம், பிராசீன சங்கர விஜயம், ஆனந்தகிரிய சங்கர விஜயம், வியாசாச்சாரிய சங்கர விஜயம், மாதவீய சங்கர விஜயம், சித் விலாசீய சங்கர விஜயம், கேரளீய சங்கர விஜயம், கோவிந்த நாதீய சங்கர விஜயம் என்று இப்படி 7-8 இருக்கின்றன. பிரம்மானந்திய சங்கர விஜயம் என்ற ஒரு நூலும் பிரம்ம ஸ்ரீ ஸ்ரீ வே ராதாகிருஷ்ண சாஸ்திரிகளின் ஸ்ரீ சங்கர விஜய மகரந்தம் என்னும் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகரந்தம் என்பது ஆச்சாரிய சரித்திரத்தை கூறும் எல்லா நூல்களினின்றும் தொகுப்பு செய்து ஒன்றுக்கொன்று மாறுபட்ட விவரங்களையும் முடிந்த மட்டில் இசைத்து தரும் சமீபகால சமஸ்கிருத நூலாகும். சதானந்தர் என்பவர் எழுதிய சங்கர திக் விஜயசாரம் என்றும் ஒரு ஆச்சாரிய சரித்திரம் இருக்கிறது. பிருகத் சங்கர விஜயம் என்றால் பெரிசான விஸ்தாரமான சங்கர விஜயம் என்று அர்த்தம். அது முழுசாக கிடைக்கவில்லை. மற்ற புஸ்தகங்களில் அதிலிருந்து மேற்கோள் கொடுத்திருப்பதிலிருந்தே அதை பற்றி தெரிகிறது. ஏறக்குறைய ஆச்சாரியாலின் காலத்திலேயே செய்யப்பட்டதென்று தெரிய வருகிறது. பிராசீன சங்கர விஜயம் என்றாலும் புராதானமான சங்கர சரித்திர புஸ்தகம் என்றே அர்த்தம். இதுவும் கிடைக்கவில்லை. கொட்டேஷன்களிலிருந்து தெரிவதோடு சரி. ஆனந்த கிரியம், கோவிந்த நாதியம் என்றெல்லாம் சொல்வது அவற்றை எழுதிய ஆனந்தகிரி, கோவிந்தநாதர் ஆகியவர்களின் பெயரிலேயே புஸ்தகத்துக்கு டைட்டில் சொல்வதுதான். ஆனந்தகிரியின் முழு பெயர் அனந்தானந்தகிரி. சித் விலாசியம் என்பது சித் விலாசர் என்பவருக்கும் விஞ்ஞான கந்தர் என்று இன்னொருவருக்கும் நடந்த சம்வாத சம்பாசனை ரூபத்தில் எழுதப்பட்டிருப்பதால் அப்படி பெயர் பெற்றிருக்கிறது. கேரளீயம் கேரள தேசத்தில் பண்ணப்பட்டது. கோவிந்த நாதியத்திற்கும் இதற்கும் ஸ்வல்ப வித்தியாசமே. கோவிந்தநாதர் கேரளத்துக்காரர். எல்லாவற்றையும் விட அதிகமாக பிரச்சாரமாகியிருப்பது மாதவீய சங்கர விஜயம் என்பது.
சங்கர விஜயம் என்று குறிப்பிடும் இந்த கிரந்தங்களை தவிர இன்னும் சில நூல்களும் ஆச்சாரிய சரித்திரத்தை கூறுபவையாக இருக்கின்றன. தமக்குள் காயத்ரி புகுவதற்கு முன் சரஸ்வதி புகுந்து விட்டாள் என்று ராஜசூடாமணி தீட்சிதர் என்பவர் சொன்னதாக சொன்னேன் அல்லவா? அவர் சங்கராப்யுதம் என்று ஆச்சாரிய சரித்திரத்தை 8 சர்க்கங்களில் காவியமாக எழுதியிருக்கிறார். 16ஆம் 17ஆம் நூற்றாண்டுகளில் இருந்தவர். 17ஆம் நூற்றாண்டு கடைசியில் இருந்த ராமபத்ர தீட்சிதரின் பதஞ்சலி சரிதத்தில் ஆச்சாரியாளுடைய பரம குருவையும் குருவையும் பற்றி விரிவாக கதை சொன்ன பின் கடைசி சர்க்கத்தில் சுருக்கமாக ஆச்சாரிய சரித்திரம் கொடுக்கப்பட்டிருப்பதை முன்பே சொன்னேன். ராஜ சூடாமணி தீட்சிதர் அப்பைய தீட்சிதரின் மைத்துனர் என்றால் இவர் அவருடைய அப்பையருடைய தம்பி பேரரான நீலகண்ட தீட்சிதரின் சிஷ்யர். வள்ளீசகாய கவி என்பவர் ஸ்ரீ சங்கராச்சாரிய சம்பு என்று செய்திருக்கிறார். கவிதையும் வசன நடையும் கலந்து கலந்து வரும் காவிய வகைக்கு சம்பு என்று பெயர். சட்டம் சங்கீதம் இரண்டிலும் முக்கியமான புள்ளியாயுள்ள TS வேங்கடராமையரின் தகப்பனார் லக்ஷ்மண சூரி என்பவர். சூரி என்றால் சூரியன்தான், அறிவு ஜோதி என்கிறார்களே, அப்படிப்பட்டவர்களையே சூரி என்பது. வைகுண்டத்தில் பகவானோடு சதா காலமும் நித்தியவாசம் செய்பவர்களை வைஷ்ணவர்கள் நித்திய சூரிகள் என்பார்கள். இவர் லக்ஷ்மண சூரி. ஆச்சாரிய பாஷ்யங்களை அனுசரித்து ஈசோபனிஷத், மாண்டுக்யோபனிஷத் ஆகியவற்றுக்கு காரிகைகள் செய்திருப்பதிலிருந்து ஜார்ஜ் தேவ சதகம் என்பதாக பிரிட்டிஷ் ராஜாவின் மீது கவி செய்கிற வரையில் பல துறைகளிலும் தம்முடைய வியுத்பக்தியை இலக்கிய திறமையை காட்டியிருப்பதால் அக்காலத்தில் மைசூர் திவானாயிருந்த சர் கே சேஷாத்ரி ஐயர் இவருக்கு சூரி பட்டம் கொடுத்தார். மகோ மகோபாத்தியாய பட்டமும் பெற்ற பண்டிதர். பகவத் பாதாப்யுதயம் என்பதாக அவர் நம்முடைய ஆச்சாரியாளின் சரித்திரத்தை பற்றி ஒரு சிறு காவியம் தம்முடைய கடைசி காலத்தில் செய்திருக்கிறார். பகவத்பாத சப்ததி என்ற பெயரில் 2 புஸ்தகங்கள் இருப்பதாக தெரிகிறது. சப்ததி என்றால் 70. ராமானுஜாச்சாரியாரின் மேல் வேதாந்த தேசிகர் யதிராஜ சப்ததி என்று 70 ஸ்லோகம் செய்திருக்கிறார். அதுபோல ஆச்சாரியாளின் பேரில் ஜெகநாத கவி என்பவர் செய்திருப்பது பகவத்பாத சப்ததி.
இவர் ஷாஜகானின் சபையிலிருந்த ஜெகநாத கவி இல்லை, வேறே ஒருவர். இந்த சப்ததி முழுசாக கிடைத்திருக்கிறது. உமா மகேஸ்வர சாஸ்திரி என்ற ஒருவர் செய்துள்ள இன்னொரு பகவத்பாத சப்ததியில் சில ஸ்லோகங்கள் அகப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். சுமார் 250 வருஷம் முந்தி இருக்கலாம். அப்போதிருந்த ஸ்ருங்கேரி சுவாமிகளின் உத்தரவின் பேரில் அந்த மடத்து ஆஸ்தான வித்வானாயிருந்த காசி லக்ஷ்மண சாஸ்திரிகள் என்பவர் குருவம்ச காவியம் என்று 7 சர்க்கம் கொண்டதாக அந்த மடத்து குரு பரம்பரா சரித்திரம் எழுதியிருக்கிறார். அதில் முதல் 3 சர்க்கங்களில் ஆச்சாரியால் சரித்திரம் வருகிறது. ஆச்சாரியாலின் பெயரிலுள்ள ஒவ்வொரு மடத்திலும் உள்ள குரு பரம்பரை புஸ்தகங்களில் அவருடைய சரித்திர விவரமும் நிறைவோ கொஞ்சமோ இருக்கும். இந்த காஞ்சி மடத்திலும் அப்படி புண்ணிய ஸ்லோக மஞ்சரி, ஜெகத் குருரத்னமாலா, அதன் வியாக்கியானமான சூசமா ஆகியவற்றில் இருக்கிறது. புராண இதிகாசங்களில் ஆச்சாரியால் ஈஸ்வராவதாரமே என்று சொல்லியிருப்பதை முன்னமே சொன்னேன். அவற்றிலே குறிப்பாக சிவ ரகசியமும் மார்க்கண்டேய சம்ஹிதையும் கொஞ்சம் டீட்டெயில்டாகவே ஆச்சாரியால் சரித்திரத்தை சொல்கின்றன. ஒரு விதத்தில் அவற்றை நமக்கு பேசிக் டெஸ்ட் என்கிறார்களே, அப்படிப்பட்ட ஆதார கிரந்தங்களாக வைத்து கொள்ளலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். Thank you.